நேயர்களே, தமிழ்நாட்டின் அரசியலில் எடப்பாடி பழனிச்சாமி பாரதிய ஜனதா கூட்டணி, திமுக அதனுடைய கூட்டமைப்புகள், நடிகர் விஜய், நாம் தமிழர் சீமா, இந்த நான்கு பேரும் தனித்துவமாக இருக்கிறார்கள். நாம் தமிழர் சீமான் எப்போதும் தனித்தவர். அவருக்கு ஒரு எட்டு முதல் ஆறு சதவீத வாக்குகள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாற்பது விழுக்காடு வாக்குகள். பாரதிய ஜனதா கூட்டணிக்கு அவர்களுக்கு பதினோரு சதவீதம் என்று சொல்லப்படுகிறது. அதிமுக இருபத்தி மூன்று விழுக்காடு எல்லாம் சொல்லப்படுகிறது. இன்றைக்கு அதிமுக எடப்பாடி பழனிச்சாமி இறுக்கமான மனநிலையில் தமிழக வருங்கால இன்றைய நிலை தொடருமானால் என்ன நடக்கும்? உண்மையிலேயே ஒரு அரசியல் விமர்சகராக இன்றைக்கு இந்த போட்டியில் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னணியில் இருக்கிறது. ஏன்னா ஆட்சிக்கு எதிரான மனநிலை மிக அதிகமாக அதைவிட முன்னணியில் இருந்தாலும் திமுக ஏன் முன்னணியில் இருப்பது என்ற கேள்விக்கு அதிமுக போன்ற எந்த ஒரு எதிர்க்கட்சிகளும் வலுவான நிலையில் இருப்பதும், நடிகர் விஜய் போன்றவர்கள் ஒரு மாயப்பிம்பத்தை கட்டமைத்திருக்கிற நேரத்தில் அவருக்கான வாக்கு என்னங்கிறதே யாருக்கும் தெரியவில்லை. இப்படிப்பட்ட பொர்ட்ரேட் ஸ்டேட்மெண்ட்ஸ், சித்தரிக்கப்பட்ட அறிவிப்புகளாலும் இன்டர்வியூகளாகவும் தமிழ்நாடு அப்படியே குழம்பி இருக்கிறது. சிலர் யூடியூபுகளில் தங்கள் மனம் போன போக்கிலெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் கொஞ்சம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுகளுக்கு பின்பு அதிமுக திமுக அறுபத்தி ஏழிலிருந்து எழுபத்தி ஏழு வரை திமுகவின் ஆட்சிக்கு பின்பு மாற்ற முடியாத சக்தியாக இருக்கிறது. இதை எப்படியாவது மாத்திரணும் அப்படின்ட்டு பிஜேபி தனது அசைன்மெண்ட்டை தொடர்ந்தார்கள். வருகிற பதினாலாம் தேதிக்கு பின்பு நவம்பர் மாதம், இந்த மாதத்தில் இருந்து தொடங்க போகிறது. ஏன்னா பீகார் எலெக்ஷனுடைய கவுண்டிங் ரிசல்ட் எல்லாம் வந்துடும். இப்போ நான் உங்கள்கிட்ட பேச போகிறது என்னன்னா, திரு எடப்பாடி பழனிச்சாமி என்கின்ற ஒருவர், அவர் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கார் அப்படின்னா வேற ஒன்றும் நினைக்கல. அவருக்கு தெரியும் தான் கட்சி தோல்வி அடைந்துடும்னு, நாம ஜெயிக்க மாட்டோம் என்பதும் அவருக்கு தெரியும். அப்படின்னா என்னங்க பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க அப்படின்ட்டு நீங்க கேட்பது எனக்கு தெரியும். அவர் எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் அல்ல. ஒரு கால் அவர் அப்படி ஆகலாம் என்று நினைத்திருக்கலாம், கூட்டத்தை கூட்டியிருப்பார். அவரை ஒரு சராசரியான ஒரு தொண்டனாகத்தான் அதிமுக பார்க்கிறதே அல்லாமல் அதிமுக ஒரு காலம் எடப்பாடி பழனிசாமி ஒரு தலைவனாகவோ ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவில் பரபலத்தை கொண்டு அனைவர் வாயையும் கைகளையும் கட்டி போட்டிருப்பதில் அவர் ஒரு அந்த விதத்தில் வெற்றி பெற்ற ஒரு நிர்வாகியாக மாறியிருக்கிறார். பலம் பொருந்திய அதிமுகவின் தலைவர்கள் யார்? அதில் முதலிடத்தில் முதன்மை இடத்தில் இருப்பவர் திருமதி சசிகலா அவர்கள். அது என்ன அப்படி நீங்களே ஒரு கற்பனை செய்து பாருங்கள். அதிமுகவின் இரண்டு தலைவர்களுக்கு அப்பால் மூன்றாம் மட்ட தலைவராக சசிகலா அவர்கள் தான் இருக்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டா அனைவரையும் ஒருங்கிணைத்த ஒருவர் அவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அதிமுக இரண்டாக உடைந்து ஜாஜே என்று நிற்கின்ற போது ஒரு கட்டத்தில் செல்வி ஜெயலலிதா அரசியலுக்கு முழுக்கு போட்டு விடுவாரோ என்ற நேரத்தில் அந்த கட்சி கட்டமைத்தவர் சசிகலா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறு தோல்வி, தொண்ணூத்தி எட்டு குண்டுவெடிப்பு, ரெண்டாயிரத்தி ஒன்னின் அதிமுகவின் வெற்றி, ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக மைனாரிட்டியாக வெற்றி பெற்றது, ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு வரை தொடர் வெற்றிகளை பெற்ற செல்வி ஜெயலலிதா பதினாறுக்கு பின்பு பிஜேபியின் ஆதரவில் எடப்பாடி, இருபத்தி ஒன்னில் திமுக வெற்றி, இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க போகிறோம். இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்டீர்கள், எடப்பாடி பழனிசாமி ஏன் தயங்குகிறார்? எடப்பாடி பழனிசாமி தோல்விக்கு அவர் தெரியும், அவருக்கு நாம் தோத்து விடுவோம் என்று. அவர் கூட்டணியில் இருக்கக்கூடிய பிஜேபிக்கும் தெரியும். பிஜேபியினுடைய தமிழ்நாட்டு தலைவர்கள் அதை பத்தி கவலையே படலை. எடப்பாடி தோத்தா அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. திருப்பி கேட்டால் தோற்றால் நல்லது என்று கூட நினைக்கிறார்கள். இவர்களுக்குள் ஒட்டவே செய்யாது. அது எடப்பாடியும் தெரியும்.
அவர்கள் இலக்கு அதிமுக இன்றைக்கு பல அமைப்பாக உடைந்து விட வேண்டும். திருமதி சசிகலா அவர்கள் இன்னும் எந்த ஒரு கருத்தையும் பழனிசாமிக்கு எதிராக அவர் வைக்கவில்லை. நல்லா கவனிங்க, அதிமுகவின் பொதுச் செயலாளராகவே அவர் தொடர்கிறார். யார் மீதும் ஒரு குற்றப்பதிவையும் வைக்கவில்லை. இதுதான் சசிகலா அவர்களின் நிலை. நான் அதிமுகவில் தான் இருக்கிறேன். இந்த கட்சியை உரு கொடுத்தது நான், இந்த கட்சியை வளர்த்தது நான், இந்த கட்சியிலே இன்னைக்கு இருக்கிற எடப்பாடிக்கு வாழ்வு கொடுத்தது நான், ஓபிஎஸ்ஐ கொண்டு வந்தது நான், எல்லா தலைவர்களையும் கொண்டு வந்தது நாங்கள். நாங்கள் ஒருபோதும் இந்த இயக்கத்தை விட்டு பிரிய போவதில்லை. இது என்னுடைய தாய் கழகம். அவர் அப்படியே இருக்கிறார். ஒன்று, அதிருப்தியுட்ட டிடிவி வெளியே போயிட்டார். எந்த தப்பும் செய்யாத ஓபிஎஸ் வேண்டுமென்றே வெளியேற்றப்பட்டார். கொங்கு மண்டல முகமாக இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் டாக்டர் எம்ஜிஆரால் இருபத்தி ஐந்தாவது வயதில் அங்கீகரிக்கப்பட்ட sengotaiyan உம் இன்றைக்கு வெளியேற்றப்பட்டிருக்கிறார். இது அல்லாமல் ஏராளமானவர்கள், கே சி பழனிசாமி, புகழேந்தி, இன்னும் நிறைய பேர். எப்படி வெற்றி பெற முடியும்? தமிழ்நாட்டில் முக்குலத்தோர் என்கின்றவர்கள் ஒரு மிக பெரும் சமூகம். இதுல யாரும் சாதி அடையாளத்தோடு பயணிக்கவில்லை. ஆனாலும் இயற்கை நமது சமூகத்திலிருந்து ஒருவரை முழுமையாக எல்லோரையும் நீக்கிவிட்டால் எப்படி விசுவாசம் கொள்ள முடியும்? உண்மை நினைத்து பாருங்கள். கொங்கு மண்டலத்தில் இன்னைக்கு எஸ்பி வேலுமணி, வீரமணி, தங்கமணி எல்லா மணியும் இருக்கிறார்கள். edappadi palanisamy எல்லோரும் இருக்கிறார்கள். அங்கு கூட வெற்றி பெற முடியாத இந்த எடப்பாடியால் எப்படி தென் மாநிலங்களில், தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், திருச்சி, தென்காசி, கன்னியாகுமரி இத்தனை மாவட்டங்கள் அவர் வெற்றி பெற முடியும்? சாத்தியமே இல்லை. அவர் பத்து தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பெற்றதை நாம் பார்க்க வேண்டும். நான்காவது இடத்தையும் பெற்றதையும் பார்க்க வேண்டும். இந்த நிலையில் இந்த முறை நடிகர் விஜய் என்ற ஒருத்தர் வந்திருக்கிறார். அவர் யாருடைய வாக்கை பறிக்கப் போகிறார் என்று யாருக்குமே தெரியாது. ஆனாலும் அவர் தமிழ்நாட்டுடைய பெரிதாக்கி ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு ஒரு மனிதராக அவர் காட்சியளிக்கிறார். அவருக்கு என்ன வாக்கெல்லாம் யாருக்கும் தெரியாது. இருபத்தி மூணு சதவீதம் முப்பத்தி மூணு சதவீதம் எல்லாரும் போகிற போக்கில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவருக்கு என்ன வாக்கு சதவீதம் என்று அவருக்கே தெரியாது.
ஆறு சதவீத வாக்குகளை பெற்ற விஜயகாந்த் எட்டை பெற்று பத்து இருபத்தொம்போதோடு நின்னார். அதுவும் கூட்டணியில தான் அவர் ஜெயிக்க முடிஞ்சது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. இன்று கூட அவர் சமாதியில மக்கள் அதிகம் கூடுகிறார்கள். ஆனால் நடிகர் விஜய்க்கு அப்படிலாம் இல்லை. ஆனால் இருபத்தி ஏழாயிரம் பேர் கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேரை பலி கொடுக்கப்பட்டார். பத்து லட்சம் பேர் கூடினா கூட அவ்வளோ பெருசாகலை. அவர் கட்சியில எந்த விதமான ஒரு கட்டமைப்பும் எந்த ஒரு மாதிரி ஸ்ட்ரக்சரல் அமைப்புகளும் பூத் கமிட்டி எதுவுமே இல்லை. ஆனாலும் அவர் எத்தனை சதவீதம் புரிவார்? ஆளாள் மட்டுக்கு அடிக்கிறாங்க, இருபத்தி மூணு சதவீதம், பதினெட்டு சதவீதம். எந்த ஆதாரம் யாருக்கும் தெரியாது. அவ்வளவும் பொய் தான். இப்ப எப்ப தெரியும்? ப்ரூடன் பார்ட்டியாக இருக்கக்கூடியது ப்ரூவன் நிரூபித்திருக்கிறார்கள். ப்ரூஃப் இருக்கா? இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல திமுக பெற்ற வாக்கு சதவீதம் எவ்வளவு தெரியுமா? இருபத்தி மூணு சதவீதம். அடித்து நுரைக்கப்பட்டு காரியங்கள் எல்லாம் காலி பண்ணிட்டாங்க, எல்லாரும் தோத்தான். அந்த கட்சி பெற்ற வாக்குகள் எவ்வளவு? இருபத்தி மூணு சதவீதம். இதுதான் திமுக. அதுக்கப்புறம் நாற்பது பெற்றாங்க, ஐம்பது பெற்றாங்க. அண்ணா திமுக தொண்ணூத்தி ஆறுல அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவங்க கட்சி தோத்து போச்சு. அப்ப அவங்க பெற்ற வாக்கு சதவீதங்கள் இதை விட சற்று அதிகம்தான். அதுதான் அதிமுகவின் வாக்கு. அப்ப அதிமுக திமுகவுக்கு ஒரு நாற்பது சதவீதம், நாற்பது எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம் இருக்கு. ஆனால் பழனிசாமியின் தலைமையில் இருக்கா? இல்லை. அன்றைக்கு ஜெய ஜெயலலிதா தலைமையில் இருந்துச்சு, கருணாநிதி தலைமையில் இருந்துச்சு. இன்னைக்கு எந்த விதமான நடவடிக்கையும் புரிதலும் இல்லாத ஒரு முதலமைச்சராக இருந்தாலும் அவர் ஜோடிக்கு அவருக்கு என்ன நடக்குன்னே தெரியாது. அவருடைய உடல்நிலை பாவம். திரு ஸ்டாலின் அவர்கள் எதுவுமே கட்டுப்படுத்த முடியாது அவரால். அவருடைய பையனும் பெரிய அளவில் இல்லை. ஆனாலும் கருணாநிதி என்ற அந்த கூட்டடையாளத்திற்குள் தக்க வைக்கப்பட்டவர்களாக அவர் கூட்டணிகள் தொடர்கிறார்கள். காரணம், தமிழ்நாட்டில் பாஜகவோடு கூட்டு சேர முடியாத இஸ்லாமிய தலைவர்கள், காங்கிரஸ் கட்சி, இடதுசாரிகள், திருமாவளவன் யாருங்க போக முடியாது. திமுக பெரிய மகா ஊழல் கட்சின்னு தெரியும், ஊழல் செஞ்சு கொண்டிருக்கிறாங்கன்னு தெரியும். கம்யூனிஸ்டும் சேர முடியாது, காங்கிரஸும் சேர முடியாது, திருமாவளவனும் சேர முடியாது, முஸ்லீம் அமைப்புகளும் அதிமுகவோட சேர முடியாது. ஆனா அழுத்தத்தின் காரணமாக பாஜக எத்தனை துண்டுகளாக இன்னும் போட முடியுமோ அவ்வளவையும் போட போறாங்க. ஆனா பாஜக கற்பனை செய்வதை போன்று வெற்றி கொள்ளவும் முடியாது. பாஜக யாருன்னு மக்களுக்கு தெரியும். வழக்கம் போல நாகர்கோயிலும் சரி, வழக்கம் போல வேதாரண்யம், அந்த கோவை மாவட்டம், இதுதான் அவங்களுக்கு உள்ளது. அங்கே தான் அவங்க வாக்கை பிரிக்க போகிறாங்க. தப்பு தப்பாக கணக்கிடுறாங்க. பதினெட்டு சதவீதம்லாம் கிடையாதுங்க. போன முறை இருபத்தி நாலில் நடந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல், அதில் ரெண்டு பேர் தான் போட்டி, ஒன்று ராகுல், இன்னொன்று மோடி. திமுகவுக்கு பிடிக்காதவங்க எல்லாம் இங்கே போட்டான், அவெல்லாம் பிஜேபிக்காரன் கிடையாது. இன்னைக்கு சட்டமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ரெண்டு இலை தான் பிரித்தாங்க எம்ஜிஆர் அவர்கள். ஆறு மாதத்துக்குள்ளே நூற்றி அறுபது சீட்டு பிடிச்சிட்டாங்க சட்டமன்றத்துக்கு, ஆறே மாதத்துக்குள்ள. ஆக அந்த பதினெட்டு சதவீதம் வந்து பிஜேபி வாக்கு கிடையாது, அதில் அண்ணா திமுக வாக்கும் இல்லை, வேறு எல்லார் வாக்கும் சேர்ந்து தான் இருக்குது. நல்லா கவனிச்சுக்கிடுங்க. இதுதான் உண்மையான நிலவரம், இதுதான் நிலவரம். ஆக இந்த தேர்தலில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், பலர் காணாமல் போக போகிறார்கள். என்ன காணாம போனாலும் தனக்குள்ள வாக்க ஒரு நாலஞ்சு சதவீதமாக தக்க வைத்துக் கொள்ள வாய்ப்புண்டு. யாரு? சீமான். விஜய் யாருடைய வாக்கை பறிக்க போறான்னு தெரியல. அவர் மீது இருந்தாலும் மக்கள் அவர் இப்ப நம்ம சில கிராமங்கள்ல நான் பார்த்தேன், அந்த கட்சிக்குன்னு எந்த அமைப்பும் இல்லை, கட்சிக்காரர்கள் யாரும் இல்லை, அந்த அந்த இவர்கள் இருக்கிறார்கள், யாரு? அவருடைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். கடுமையாக திமுகவின் மீது பகை கொண்டவன் அவருக்கு போடலாம், அதிமுகவும் திராவிட இயக்கமும் பிடிக்காதவன் அவனுக்கு போடலாம், இந்துத்துவ சித்தாந்தவாதி பாஜகவுக்கு தான் போடுவான், பெரியாரிய கொள்கை உள்ளவனும் சிறுபான்மையினரும் திமுகவுக்கு தான் போட போறான். கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுகள் திமுகவுக்கு போறது அவனுக்கு ரொம்ப ஒரு பிளஸ் பாயிண்ட். திமுக அடிக்கிற கொள்ளைகள், சட்ட ஒழுங்கு கெடுதல், மூத்த அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவுக்கு எதிர்ப்பாக இருக்கிறவன் யாருக்கு போடுவான்? விஜய்க்கு போடுவான், அண்ணா திமுகவுக்கும் போடுவான். ஆகவே இந்த முறை தமிழ்நாடு எதிர்பார்க்க முடியாத பல மாற்றங்களை காணப்போகிறது. அந்த ரிசல்ட்டு ஒரு புதிய அரசியலுக்கு வழிவகுக்கும். அதை தவிர விஜய் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் பெற்றுவார், அவர் இத்தனை சதவீதம் பெற்றுவாருங்கிறதுக்கு எந்த அத்தாட்சியும் கிடையாதுங்கிறதான் என் பார்வை. நாம் அனலைஸ் பண்ணி துல்லியமாக சொல்ல போகிறேன். இனி வரக்கூடிய நாட்களில் நமது அனுபவங்களை வைத்து நிறையா டிஜிட்டலைசேஷனாக பல புதிய கருத்துக்களை அதை இன்றையோடு கூட நான் உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். நன்றி.